வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். மார்ச் இருபத்தொன்னாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, கூட்டுறது அள்ளுறது எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பழமைக பேசுவோம். எப்படின்னா, வைக்கப்புல் புதுசு வாங்கியிருக்கிறேன், சாணி எடுக்கிற மனுஷனு பழசு. சரி, சேல்ஸ் வீடியோவை எதிர்பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். நிறையா மருத்துவ குறிப்புகளோட ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், உங்களுக்கு அதையும் போடுறேன். நாளைக்கு சேல்ஸ் வீடியோவில்னா நாளைக்கு வர்றதுக்கு அநேகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. ரெண்டு ஒரு நாள் வரும். ஏன்னா நம்ம சேல்ஸுங்கிறது வந்து கரெக்டான ரேட்டில் வாங்கி கரெக்டாக கொடுத்து கரெக்டாக அவங்க வீட்டு வரலாம். நல்ல பிள்ளையானாத்த நம்ம வியாபாரம் நல்லா இருக்கும். மொத்தமாக இப்போ வியாபாரிக தட்டுற மாதிரி நம்ம தட்டி விட்டு பொழப்பத்தை நாம் பண்ண முடியாது. கரெக்டாக ஓரளவுக்கு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டானாலும் இருந்தால் ஒரு பத்து பர்சன்ட் போயினா பிரச்சனை இல்லை. அதனால் அப்படி மாடு நம்மளுக்கு கிடைக்கணும். ஆண்டவன் செயலில் அப்படி மாடு தான் நம்ம வாங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் தர்ற சென மாடுக. நாளைக்கு அநேகமாக சேல்ஸ் வீடியோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரி, ஒரு வீடியோவும் காணுமே அப்படின்னு எதிர்பார்ப்பீங்கன்னு ஓட்டுத்தேன். பாம்பு பாம்புன்னு ரெண்டு வீடியோ போட்டேன். அந்த பாம்பு சாலையில் இப்போ ம வைக்கப்புல் வாங்கி அடுக்கியிருக்கிறேன். வைக்கப்புல் என்ன விலை ஏது விலை அப்படின்னு பார்க்கலாம். நாளைக்கான நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து சேல்ஸ் வீடியோ வரும். அதுக்கு மேலே இறைவன் அமைச்சு வர்றது எப்படியோ அப்படித்தான் நடக்கு. Radhakrishnan Farms-ஐ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துவிடும். Radhakrishnan Farms-ஐ லைக் பண்ணிட்டீங்கன்னா, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் சேல்ஸ் வீடியோ எங்களுக்கு ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா லேட்டாகி வருது லேட்டாகி வருது அப்படிம்பாங்க. லேட்டாகி வர்றதுக்கு காரணமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா லேட்டாகிட்டே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கம்மியான ரேட்டில் மாடு வரும். இப்போ நம்ம வியாபாரமெல்லாம் எப்படின்னு வாங்குற நண்பர்களுக்கு பூரா தெரியும். மொதல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து மாதத்துக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் வரைக்கும் வருவாங்க. பாக்கி எல்லாம் மொதல் மாடு வாங்கினவங்களே தான் ரிட்டர்ன் வாங்குவாங்க. அந்த மாதிரி நிறையா பேர் கேட்குறது பெருங்கறவைக்கு வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெருங்கறவை ரேட்டை கேட்டால் ஒரு கோட்டில் விலை இறங்கிச்சுங்கிறாங்க. ஒரு கோட்டில் ரேட்டை கேட்டால் பயமாக கிடக்குது. எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அளவான ரேட்டில் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ அது கண்டினியூவாக வரும். கம்மியான ரேட்டில் நம்மளுக்கு எதாவது தோட்டம் கூலிக்கு பத்து ஐநூறு கிடச்சிட்டு பார்த்தா அப்புறம் எல்லா மாட்டிலையுமே ஐநூறு ஐநூறுரூவாயினா உங்களுக்கு எல்லா மாட்டிலையுமே கிடச்சுன்னா பிரச்சனை இல்லை. அதுலேயும் ஒவ்வொரு மாட்டில் நட்டமாகிற மாடும் இருக்குதுங்க. அந்த மாதிரி வியாபாரம் இல்லாமல் எல்லாத்துக்கும் உங்களுக்கும் பாதிப்பு. வாங்கிட்டு இங்கேருந்து வாடகை கொடுத்து நீங்களும் தொலை தூரம் கொண்டு போய் நம்பி வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கணும். முக்கால்வாசி நம்ம அதுதான் நினைக்கணும். ஏன்னா வியாபாரங்கிறது நம்ம தொன்று தொட்டு பண்ண வேணும். பத்து நாளைக்கு சீசனுக்கு இந்த வெய்ய காலத்துக்கு மழை காலத்துக்கு அப்படி வியாபாரம் கிடையாது. மாட்டு வியாபாரம் காலம் பூரா உங்களுக்கு மாடு கொடுத்து நம்ம மாடு பக்குவம் பண்ணி மாடு விற்று நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக நல்லா இருந்தாத்த. ஏன்னா மாட்டு வியாபாரங்கிறது ஒரு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உண்மையை சொல்லி விற்றா தான் நல்லா இருக்கும் நம்மளை பொறுத்த அளவுக்கு. அது அப்படி கிடச்சா தான் வியாபாரமே வாங்குவேன் நான். இல்லை வாங்க மாட்டேன். நம்மளுக்கு தோது இல்லாத வியாபாரம்னா வாங்கவே மாட்டேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வர்றதுக்கு லேட்டுகள் ஒவ்வொரு காலைக்கு ஆகிறது. ஏன்னா தோது இல்லாத வியாபாரங்களாக இருக்குது. எப்படின்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா மாடாக இருக்குது. அது நான் வாங்குறது இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருப்பேன். இது எப்படி உங்கள்கிட்ட எவ்வளோ போடணும்? இருபத்தொம்போதாயிரரூவா போட்டாத்த நீங்கள் நாலாயிரத்து தள்ளி நான் நாலாயிரத்து தள்ளி கொடுக்குறதுக்கு சரியாக இருக்குது. அதுக்காகவே பார்த்தீங்கன்னா நான் ரேட்டு க கரெக்டான ரேட்டு கரெக்டான மாடு கிடச்சாத்த வாங்குவேன். நம்மளுக்கு கொடுக்குற வியாபாரிகளும் இருக்கிறாங்க, காட்டு கைகளும் இருக்கிறாங்க. நம்மளுக்கு எங்கிட்டு விலைக்கு தோது இப்போ எல்லாருமே மாடு கொடுக்குறவங்க எல்லாமே ஒரு வருஷம் விலை கம்மியாக கொடுத்துட மாட்டாங்க. எப்பவும் கொடுக்குறவங்களுக்காக இருபதாயிரம் மாட்டை பதினேழு ரூபாய்க்காக கொடுப்பாங்க, இருபதாயிரம் மாட்டை இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. நிலமை சரி, நிலமை ஒரு ஆயிரரூவா அந்த மாதிரி ஒரு பக்குவமாக கம்மியாக ஆகுதுங்கன்னா கம்மியாக கொடுப்பாங்க. எச்சு ரெண்டாயிரம், இப்போ இருபதாயிரம் மாட்டை இருபத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் வாங்கலாம். வாங்கி இருபத்தி ரெண்டாயிரரூவா வரைக்கும் வாங்கி மாட்டை விற்று போடலாம், தப்பு இல்லை. அதே மாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாது. வாங்கி நம்மளும் ஒரு கோட்டிலேருந்து வாடகை எல்லாம் தரகெல்லாம் கொடுத்து கொண்டாந்து சேர்த்தி நம்மளும் வந்து அதை விற்கணும். அதனால் அளவான ரேட்டில் வாங்கி போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி திறந்து பாருங்க. வைக்கப்புல் இதே கட்டு. இந்த வைக்கப்புல் கட்டு காட்டுனதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தோன்றது என்ன, என்ன விலை அப்படின்னு. விலையை ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் வாங்கின விலையை சொல்லிடுறேன் இப்போ அளவுக்கு. இன்னும் எங்கள் ஏரியா கரவழி வர வர குறையும் கூடும், அதெல்லாம் நடப்பு. ஏன்னா நம்ம ஸ்பாட்டுக்கே வர்றதுனால பத்து ரூபா எச்சு கொடுத்தா வாங்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அளவுக்கு இந்த வைக்கப்புல் கட்டு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு நூற்றி தொண்ணூறுரூவா. இங்கே ஸ்பாட்டுக்கு வந்து சேருது நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு. இதே பிள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. இந்த அந்த மாடு இருக்குது, கொண்டாந்து கட்டி தண்ணி கட்டி பராமரிக்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அடிக்கடி வீடியோ வரும். நன்றி.